சொல்லு தம்பி.
எப்படிக்கா இருக்க?
அப்பா நம்ம விட்டு போனதுல இருந்து மனசே சரியில்லடா.
விடுக்கா, மனசை தேத்தித்தான் ஆகணும்.
ம்.
என்ன பண்றக்கா? மச்சான் எப்படி இருக்காங்க?
மாமா நல்லா இருக்காருடா. இப்ப ஒரு பத்து லட்ச ரூபா ப்ராஜெக்ட் பண்ணாருல்ல, அதுல ஒரு மூணு லட்ச ரூபா லாபம் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஒரு முப்பது லட்ச ரூபா ப்ராஜெக்ட் வந்து இப்ப பேசியிருக்காரு. அதுல எப்படி நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு லட்சமாவது லாபம் கிடைக்கும். அப்படியே ஆஃப் தான் நம்மளுக்கு கிடைக்கும். சோ அதனால அது பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காருடா.
ம் சரிக்கா.
ஆமா, ஏன் டல்லா பேசுற?
ஒன்றும் இல்லைக்கா, இப்போ நீ ஃப்ரீயாக தானே இருக்க, கொஞ்ச நேரம் பேசலாமா?
ம் சொல்லுடா, என்ன விஷயம்?
இல்லை, மாமா கிட்ட சொன்னியாம்மா அப்பா சொத்துல தம்பிகிட்ட பங்கு கேட்கலாம்னு இருக்கிறோம்னு.
இல்லடா, சும்மா தமாஸ்க்கு.
இதில் என்னக்கா தமாஷு? நீ வேணா ஏண்டியே கேட்டிருக்கலாமே.
அதுக்கு இல்லடா, அப்பாவோட சொத்து எனக்கு கொஞ்சம் வந்ததுன்னா நான் இங்க கெத்தா இருக்கலாம் இல்லடா.
அதான் சொல்லுக்கா, நீ என்ன எதிர்பார்க்குற?
இல்லடா, நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கில்ல, அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தோணுது, அதுக்காக தான்டா. நீ எனக்கு ஒன்னும் சும்மா தரலடா. அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு இருக்குன்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல.
இங்கே பாருக்கா, சட்டம் இருக்கோ இல்லையோ, நான் அப்பா சொத்துல பாதி உனக்கு கொடுத்துடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது இல்லாமல் அப்பா ஒரு முப்பது லட்ச ரூபாய் வச்சிருக்காங்க, அதுலேயும் நான் பாதி கொடுக்கலான்னு உனக்கு முடிவு பண்ணிட்டேன்.
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அப்பா இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணிருக்க முடியாதுடா.
ம்
இப்ப சொல்றேன்டா குட்டி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு தம்பியா பிறக்கணும்டா.
நாளைக்கே நான் வர்றேக்கா.
ம் சரிடா, வாடா. வீட்டுக்காரருக்கு ஒரு வார்த்தை சொல்லிருவோம். ஏங்க, இடம் மட்டும் இல்லைங்க, என் தம்பி பணமும் பாஞ்சு லட்ச ரூபா குடுக்குறேன்னு சொல்லியிருக்கானுங்க. அதாங்க அந்த சொத்துல பங்கு கேட்டோம்ல, அதுதாங்க. பாத்தீங்களா என்னோட திறமைய? அதுக்கு இல்லடா, அப்பாவோட சொத்து எனக்கு கொஞ்சம் வந்ததுன்னா நான் இங்க கெத்தா இருக்கலாம் இல்லடா. இல்லடா, நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கில்ல, அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தோணுது, அதுக்காக தான்டா. வா குட்டி.
ஆ வர்றக்கா.
இந்தா குட்டி ஹார்லிக்ஸ். அப்பா மாதிரியேடா நீ, சொன்னதை உடனே செஞ்சிடுற.
இல்லக்கா, நல்ல காரியத்தை எதுக்கு தள்ளி போடணும், உடனே செஞ்சிடணும்ல. அதான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டேக்கா. நீ ஒருக்கா படிச்சு பார்த்துட்டு ஓகே சொன்னீங்கன்னா நாளைக்கே ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். இந்தா.
என்னடா இது, பாஞ்சு லட்ச ரூபாய் கடனை என்ன கட்ட சொல்லி போட்டிருக்க? எந்த சட்டத்துலடா இடம் இருக்கு? சொத்துல மட்டும்தான் பங்கு இருக்கு, கடன்ல என்னைக்குமே பொண்ணுங்களுக்கு பங்கு இல்ல. ஆனா நீ அப்பா வாங்கின கடன்ல பாதி என்ன கட்ட சொல்ற. ஆ? இதுதான் நீ அப்பா மேல வச்சிருக்கிற பாச லட்சணமா? ம்? நல்ல வேலை என் மாமனார் மாமியார் இன்னைக்கு வீட்டுல இல்ல, இருந்திருந்தா அவ்வளவுதான் நீ இப்படி பண்றதுக்கு.
கடன்ல பங்கு இல்லையா? என்னக்கா பேசுறிய? அப்பா வாங்கின சொத்துல பங்கு கேக்குற உனக்கு அப்பா வாங்கின கடன்ல மட்டும் எப்படிக்கா பங்கு இல்லாம போகு? நான் தெரியாம தான் கேக்குறேன். அது என்ன சொத்து இருந்தா மட்டும் வாரி கட்டிக்கிட்டு பங்குக்கு வந்துடுறீங்க? இதுவே அப்பா பேர்ல கொஞ்சம் கடன் இருந்ததுன்னா தம்பிக்காரன் போன் பண்ணா கூட எடுக்கிறது இல்ல, பணங்குது கேட்டு என்ன பண்றதுன்னு. உம் அந்த முப்பது லட்ச ரூபாய் கடன் கூட உன்னோட கல்யாணத்துக்கு அப்பா வாங்கினதா, உனக்கு நகை நட்டு போட்டு சீர் செய்ய.
அது அப்பா எனக்கு பிரியப்பட்டு போட்டது, அதையெல்லாம் நீ சேர்த்த கூடாது.
ஓஹோ அப்படியா? இந்த பெத்தவங்க எல்லாம் பண்ற தப்பு இருக்கிறத வச்சு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணாம நாலு பேர் கௌரவமா பேசணும் அப்படின்னு சொல்லி வெளியில கடனை வாங்கி நல்லா பெரிய லெவல்ல கல்யாணம் பண்ணிடுறாங்க. நாளைக்கு நம்ம போயிட்டாலும் பசங்க கடனை கட்டிடுவாங்கிற நம்பிக்கையில இன்னைக்கு அந்த முப்பது லட்ச ரூபாய் கடனுக்கு மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் நான் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன். எப்படி கட்டுறேன்னு பாக்குறியா? நீ கேட்டியே அந்த இடத்துல இருக்கிற பட்டறையில வேலை செஞ்சுதா என் உடம்பு ஒத்துக்கலுக்கா. அந்த கடனுக்கு வட்டி கட்டுறதுக்காகவே நான் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதா போச்சு. ஸ்பேனரை புடிச்சு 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 கை காலெல்லாம் வலி எடுத்துருதுக்கா. நைட்டு ஒழுங்கா தூங்க கூட முடியறது இல்ல. அப்படியெல்லாம் வேலை செஞ்சு யாரோ ஒருத்தனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறப்போ உனக்கு கௌரவமா கல்யாணம் பண்ணணும்னு அப்பா செஞ்ச தப்பால. ஆனா இதெல்லாம் உனக்கு தெரியாது. அப்பா பேர்ல கொஞ்சம் நிலம் இருந்தா மட்டும் அதுல பங்கு கேட்டு வந்துருவீங்க. அப்படி பங்கு நாங்க கொடுக்கலன்னா உன்னோட பிரஸ்டீஜ் இங்க போயிரு. உம் பிரஸ்டீஜ்னா என்னன்னு தெரியுமா? பிறந்த வீட்டோட வளர்ப்பு இப்படித்தான் இருக்கணும்னு நீ புகுந்த வீட்டுல சொல்லணும். அதுதான் உனக்கு கிடைக்கிற உண்மையான பிரஸ்டீஜ். எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், அப்பா சொத்துல பங்கு கேட்டு லட்சக்கணக்கான கேஸ் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. ஆனா அப்பா வாங்கின கடன்ல பங்கு கேட்டு ஒரு கேஸாவது பொண்ணுக்கு போட்டு கோர்ட்ல இருக்கா? இருக்காதுக்கா. ஏன்னா இது சுயநலமா வாழ்ற பூமி, சுயநலமா தான் எல்லாரும் இருப்பாங்க. இதுல நீ மட்டும் என்ன விதி விலக்கா? இப்ப கூட நாற்பது லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த இடத்த உனக்கு நான் தர்றேன்னு சொல்லிட்டேன். ஆனா அப்பா வாங்கின கடன்ல அந்த பாஞ்சு லட்ச ரூபாய் உன்னால ஏத்துக்க முடியல. உம் அதை நான் கட்டணும்.
நீ எப்படி உன்னோட குடும்பத்தோட ஆசையோடையும் பாசத்தோடையும் வாழணும்னு நினைக்கிறையோ அதே மாதிரி தானே என் குடும்பத்தோட நான் வாழணும்னு நினைப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு எங்கக்கா தெரிய போகுது? என் புருஷன் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், என் மாமியா என்ன மதிக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறீங்க. கல்யாணம்னா பொண்ணுங்களுக்கு இன்ஷியல் மட்டும் இல்ல, குணமும் சேர்த்து மாறிடுது இல்ல? இவ்வளவு தூரம் உன் மாமியா சந்தோஷப்படுவாங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னியே, அங்க அம்மா சந்தோஷப்படுவாங்களான்னு கேட்டியா? கேட்க மாட்டேன். ஏன்னா நீ எப்ப கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்தையோ அப்பவே அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உனக்கு எதிரி ஆயிடுறாங்க. ஆனா கூட பிறந்த நாங்க மட்டும் தீபாவளி பொங்கல் காது குத்துன்னு கடனை வாங்கியாவது உங்களுக்கு செய்யணும். நான் தெரியாம தான் உங்ககிட்ட கேக்குறேன், நம்ம சொத்தை வாங்கித்தான் உன் வீட்டுல அரிசி எடுத்து போடணுமா? நேத்து தான் பாஞ்சு லட்ச ரூபா ப்ராஜெக்ட், இருபது லட்ச ரூபா ப்ராஜெக்ட் நல்லா பீத்திட்டு இருந்தேன், அதுல அரிசியை வாங்க முடியாது உன்னால. ஆமா, அப்பா சொத்துல மட்டும் பொண்ணுங்களுக்கு பங்கு வேணும், ஆனா கடன்ல இருக்கக்கூடாது. எவன் அந்த சட்டத்தை கொண்டு வந்தது? ஆஹ் முதல்ல சட்டத்தை மாத்துங்க. அப்பாவோட சொத்துலயும் பொண்ணுங்களுக்கு பங்குண்டு, அப்பாவோட கடன்லயும் பொண்ணுங்களுக்கு பங்குண்டு. இல்லனா இந்த சட்டத்தை தூக்கி குப்பையில போடுங்கய்யா. அரசியல்வாதிக தன்னோட சுயநலத்துக்காக ஏதோ ஒரு சட்டத்தை போட்டு போயிடுறீங்க. அதுல பாதிக்கப்படுறது எங்களை மாதிரி அப்பாவி இளைஞர்கள் தான். நேத்து நீ சொன்னியே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் எனக்கு தம்பியா பிறக்கணும்னு. இப்ப நான் சொல்றேன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்ன மாதிரி ஒரு அக்கா என் கூட பிறக்க கூடாது.
ஒரு நிமிஷம். அப்பா கடன்ல பாதிய நான் ஏத்துக்கிறேன். நான் கேட்ட அந்த நாற்பது லட்ச ரூபாய் இடத்த எனக்கு எழுதி கொடுத்துரு.
சரி, நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்துரு.
சரி, நாளைக்கு அவரை கூட்டிட்டு வரேன்.
நாளைக்கு உடைய போறது அப்பாவோட சொத்து மட்டுமல்ல.
கோடீஸ்வரன் என் கூட பிறந்ததாலே நான் சிரிச்சா நீ சிரிப்பே, நான் அழுதா நீ துடிப்பே.
இந்த அக்கா தம்பி உறவு பாலம் இன்றோடு உடைகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றிலிருந்துதான் அது வலுவாகிறது.
ஆசையில் நான் வைத்த பாசத்தில் நேசத்தில் வந்ததிங்கு வேதனையும் சோதனையும் தான்.